இப்ப சில பேர் இங்க கேக்குறான், who is Seeman, who is சீமான்ங்கிறான், சீமான்ங்கிறாரு.
நான் மத அருந்த மாட்டேன், நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் பிற பொருளை திருட மாட்டேன், கொள்ளையடிக்க மாட்டேன், ஊழல் செய்ய மாட்டேன், லஞ்சம் பெற மாட்டேன், கட்டிய மனைவி தவிர வேறொரு பெண்ணை கனவிலும் நினைத்து பார்க்க மாட்டேன், என் நினைவிலும் நினைக்க மாட்டேன்.
நாம் தமிழர் கட்சி சீமான் செபாஸ்டியன் சீமான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து கிறிஸ்தவராக வளர்ந்ததற்கான ஆதாரங்கள் அம்பலம்.
என்ன பொய்?
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே.
2008ஆம் ஆண்டு ஈழத்தில் போர் நடந்து கொண்டிருந்த போது போலி பாஸ்போர்ட்டில் இலங்கைக்கு பயணித்த ஆவணங்களும் சாட்சியமும். தேன்மொழி, விஜயலட்சுமி, யாழ்மதி தொடரும் சீமானின் பாலியல் சீண்டல் பட்டியல்.
ராமர் என்ன தர்மர் என்ன மாமே மனசு தங்கந்தா.
இப்பதான் நீ உத்தம பத்தன.
எது உத்தம பத்தனா?
ஆமாயா, இந்த மாதிரி சாப்பிடு.
ஐயோ,
ஈழத்தில் போர் நடக்கும் போது ஈழப் பெண்ணிடம் சேட்டை. கோபத்தின் உச்சிக்கு சென்ற பிரபாகரன் வலுக்கட்டாயமாக செருப்படி கொடுத்து விரட்டி அடிக்கப்பட்ட நிகழ்வுகள்.
கட்டிய மனைவி தவிர வேறொரு பெண்ணை கனவிலும் நினைத்து பார்க்க மாட்டேன், என் நினைவிலும் நினைக்க மாட்டேன்.
பிளாஷ்பேக்.
பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத.
என்ன மாமா இப்படிதான் சொல்றீங்க?
ரொம்ப நல்லது. அவனு கெட்டவன் உன் கவுந்து வரல அப்புறம் அப்படின்னா
பின்ன
கேட்டு கேட்டான்.
தூ அல்கா நாயே, செருப்பு பிஞ்சுடும் சீமான் உனக்கு. பிச்சைக்காரச்சோடைய மோனே, 46 வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த கல்யாணம் ஆகாம. நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தேன்.
தலைவர் பிரபாகரன் அவர்கள் உயிர் கொடுத்து போராடிட்டு இருந்த நேரம் தலைவர் பிரபாகரன் அவர்கள் மேலதான் உன்னோட கான்சென்ட்ரேஷன் இருந்துச்சுன்னா எத்துக்கடா மயிர் உனக்கு நான் அப்ப தேவைப்பட்டேன்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
நாகப்பட்டினத்துலேருந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க தாவேக்கால சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி செய்தி. எப்போதும் இல்லாத வகையில் இந்த 3 மாத காலத்தில், இந்த 2-3 மாத காலத்தில் கட்சியை விட்டு நீக்கப்படுறதை மட்டும் செய்தியாக திட்டமிட்டு மாற்றப்படுது.
வணக்கம், உங்களை பார்த்தோன்னே திகைச்சு போயிட்டேன்.
ஏன் வெளியில போய்கிட்டே இருக்காங்க? ஏன் கட்சி நிர்வாகிகள் 4 பேர் போறாங்க, 400 பேர் வராங்கன்றீங்க.
அப்படிலாம் நடக்கலங்க.
4 பேர் ஏன் போய்கிட்டே இருக்காங்க?
4 பன்னிக்குட்டி வாங்கி தாயா, பேச்சு காசு சம்பாரிச்சு தரேன். இவனுக்கிட்ட இந்த கொட்டையும் பட்டையும் காட்டி அமைச்சு காசு புடுங்கிறதுக்குள்ள உசுரே போயிருது.
தமிழ் தேசியம்னு பேசு, இல்ல திராவிடம் பேசு. திராவிடம் என்பதே ஒரு ஏமாற்று போலித்தனமானது தெரிய வருது.
தமிழ்ல இருந்து பிறந்தது தானே தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இந்த நாளை எப்படி சேர்த்து சொல்றது? ஒரு 1500 2000 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் பேசிட்டு இருந்தா அவங்க யாரு?
ஒரு நிமிஷம்,
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
நான் திராவிடம் எங்க இருக்கணும்?
இல்ல சார், நீங்க இருக்க வேணாம். ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா முழுக்க யாரெல்லாம் இருந்தா?
பாசத்துக்கு முன்னாடி தான் நான் பனி, பகைக்கு முன்னாடி நான் புலி.
தென்னிந்திய மக்கள் அப்படின்னு சொல்றதுக்கு திராவிடங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா பின்னோக்கி பாக்குறப்ப திராவிடத்தை வச்சு வந்து திமுக ஏமாத்துது, அதிமுக ஏமாத்துது அப்படின்னு பேசிக்கொண்டிருக்கோம்.
இல்ல சார், இதுதான் திமுக ஏமாத்துதுன்னு சொல்லுங்க, திராவிட ஏமாத்துதுன்னு ஏன் வைக்கிறீங்கன்னு கேக்குறாங்க.
வர வர முடிச்சிடறேன், முக்கியமான செய்தி. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சொல்றேன், ஒரு நிமிஷம்.
ஏங்க அவ சொல்றது நியாயம் தானே?
மலையாளிகள் சேரர்களா இல்லையா? சேர மன்னர்கள் அந்த இனமா இல்லையா?
இன்னொரு தேசிய சமஸ்கிருத வர வர
தமிழ் அதான் சார், ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவங்களாம் ஒரே இனமா இல்லையா?
உனக்கு அறிவு இருக்கா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. இல்ல இல்ல, சொல்லு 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 சொல்லு. உனக்கு அறிவு இருக்கா?
இன்னைக்கு மொழி மாறிடுச்சு. அவங்க மூதாதையர் தமிழர்.
அதுதான் சார். அப்ப எல்லாம் ஒரே பாட்டை ஒரே முப்பாட்டன்னு சொல்றதுக்கு என்ன சொல்றது?
வர வர வரங்க முடிச்சிடறேன். ஒரு நிமிஷம்.
என்ன வேர்டு?
அவங்க ஒரு
திராவிடம் வேணாம் சார், அதுக்கு பதிலா ஏதாவது ஒரு வேர்டு இருக்கான்னு கேக்குறேன்.
நீங்க தமிழ் மொழி குடும்பம்னு சொல்லுங்க, தமிழ்ல இருந்து பிரிஞ்சு போனோம்னு சொல்லுங்க.
சோ திராவிடத்துக்கு பதிலா தமிழ் மொழி குடும்பத்தினர்னு சொன்னா ஓகேவா?
ஒரு நிமிஷம், நான் முடிச்சிடறேன் இருங்க அப்படி சொல்லிட்டு போங்க.
அவ்வளவுதான். தமிழ் மொழி குடும்பத்தினர் பெருசா இருக்குங்கிறதுக்காக சுருக்கி வைக்கிறாங்க போல.
வர்றேன் வர்றேன் வர்றேன். ஒரு நிமிஷம். நீ
வெக்கமல்ல, நீ வந்து இங்க உட்கார்ந்துருக்க.
இப்ப உங்க பார்வையில் சொல்லுங்க, திராவிடம்னா என்ன? உங்களுக்கு ஒரு அலசல் இருக்கும்ல, பல பேர் போயிட்டு எடுத்துருப்பீங்களா?
ஆமா சார், இப்ப நான் சொன்னதுதான் தமிழ் மொழி குடும்பத்தினர் திராவிடம்ங்கிறது.
என்னது?
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு. ரவீந்திரநாத் தாகூர் இந்த 4 மாநிலங்களையும் குறிக்கிறதுக்கு திராவிடம்னு பயன்படுத்தினார்.
அப்ப நீங்க திராவிடம்னா மரபினம்ங்கிறீங்க.
இல்ல சார், இந்த 4 மாநிலத்தையும் குறிக்கிறதுக்கு ரவீந்திரநாத் தாகூர் இல்ல தேசிய கீதம் என்னவா சொல்லுது?
டேய் தம்பி அழுவாதடா, நீ அழுதா யாரும் நம்ப மாட்டாங்கடா, சிரிச்சிருவாங்கடா.
தமிழ் தேசம் திராவிடமும் ஒன்னான்னு வருது இல்ல, ஒண்ணுன்னு நிறுவ பாக்குறாங்கல்ல. அண்ணா முன்வைத்த கோட்பாடும் பெரியார் முன்வைத்த கோட்பாடுமே ஒண்ணு இல்ல. அங்க கோட்பாடு முரண்பாடு என்னன்னா, பெரியார் வந்து பார்ப்பன அல்லாதாருங்கிற குறிக்க இனப்பெயராக திராவிடன் வச்சார்.
அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க?
அண்ணா பொறுத்த வரைக்கும் திராவிடத்துக்கு பக்கத்துல இம்புகுதியை சேர்த்து திராவிடம்னார். அப்ப அங்கேயே முரண்பாடு இருக்கு.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஆமா சார், ஆமா சார், எஸ் எஸ்.
பெரியார் வச்சதும் அண்ணா வச்சதுமே ஒண்ணு இல்லைங்க. நீங்க தமிழ் தேசம் திராவிடமும் ஒண்ணுங்கிறீங்க. திராவிடம்ங்கிற சொல்லே தமிழ் இல்லைங்க.
இல்ல சார்,
நீ என்ன தெரிஞ்சிட்டு கேக்குறியா, தெரியாம கேக்குறியா?
ஒண்ணுன்னு சொல்லல. விஜய் எங்க ஒண்ணுன்னு சொன்னாரு? ஒண்ணுன்னு சொல்லல, ரெண்டும் ரெண்டு கண்ணுன்ற.
ரெண்டையும் பிரிச்சு ரெண்டையும்
சும்மா
நாம் தமிழர் கட்சிக்கு பயமோ?
என்ன பயம்?
புதுசா ஒரு மாநாடு தான் நடத்திருக்காங்க, அவங்க மேலேயும் இவ்வளவு விமர்சனம் வைக்கிறோம்.
8 மாசம் ஆயுதங்கள் அவர் கொள்கை
மாநாட்டை பார்த்த உடனே இவ்வளோ.
சித்தப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
பவன் கல்யாண் புதுசா கட்சி துணை முதலமைச்சர்
பவன் கல்யாண் எப்படி ஆனாரு? கூட்டணி போய் தானே அவர் ஆட்சி பிடிச்சாரா?
விஜய் கூட்டணி தான் சொல்றாரு.
யாரோட? அதிமுக தானே.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
அது போவார். அது
என்ன சார் அதிமுகன்னு சொல்லவே இல்லையே, நம்ம தான் சொல்லிட்டு இருந்தோம் விஜயோட கூட்டணி.
தூத்துக்குடி துப்பாக்கில இருந்து போன தங்கச்சி ஸ்னோலின், அவங்களோட தாயார் அம்மா வனிதா, அவங்க தாவேக்கால் சேர்ந்துட்டாங்க.
உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் எங்க போனாலும் வரேன், எதுக்கு இப்ப இங்க வந்த? முதல்ல இந்த பல்லு காட்டு நிறுத்து.
நீங்க தவெக வந்து அதிமுகவோட மறைமுகமாக கூட்டணி பேச்சு நடத்துது. நான் வந்தா துணை முதலமைச்சர் தருவீங்களா, வரலாமா, பவன் கல்யாண் போல இருக்குமா அப்படின்னு பேசுது.
இதெல்லாம் என்கிட்ட பண்ணக்கூடாது, வேற யாருக்கிட்டயாவது தான்.
இது என்ன இது பேசுதுங்க.
பேசுதா? அதிமுகவோட கூட்டணி.
ஆமா, பேசிதான் இருக்காங்க. நீ கேட்டு பாருங்க.
இவனை கொன்னுடலாமா?
இல்ல மறுக்க சொல்லுங்க. அதிமுக ஊழல் கட்சி. எப்படி திமுகவோட கூட்டணி இல்லையோ, பாஜக கூட்டணி இல்லையோ, அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு விஜய் சொல்வாரா?
பேர பாத்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
பேச மாட்டேன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை பத்தி கூட தான் பேசல.
ஏன் பேசல?
இவ்வளவு நேரமா ஒரு போனத்துக்கிட்ட தான் புலம்பிக்கிட்டு இருந்தேன்.
மக்களுக்குள்ள யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, என்னப்பா சீமான் மாத்தி மாத்தி பேசுறாரு.
தந்தை பெரியார் பற்றி உங்கள் பார்வை என்ன?
பெண்ணிய உரிமைக்காக போராடியவர், பேசியவர்.
ஆமா ஆபரேட்டர், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா.
பெண்ணிய உரிமைக்காக போராடியவர், பேசியவர். பாரதி பாடினாரு, ஐயா வந்து போராடினாங்க.
பிளாஷ்பேக்.
ஏன் என்ன சொன்ன?
பெண்ணிய உரிமையை பேசினது எங்க முன்னவர்களை தாண்டி ஒன்னும் பெரியார் கிடையாது. பெரியார்ட்ட போய் பெண் உரிமை பெற்றேங்கிற.
துபாய்க்கு போறதுக்காக பணம் கட்டி யார்கிட்ட ஏமாந்துருக்கான்.
யாரு ஏமாந்தது?
இல்ல, அது வேற ஒருத்தர். அதுல பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு தெளியவே இல்லை.
அப்புறம் வேலுநாச்சியார்ட்ட எதை பெற்றீங்க? What bro?
ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
சிலை வரப்போகுது, நமக்கு தேவையில்லாத செலவு வரப்போகுது.
எதனால டாக்டர் இப்படி ஆச்சு?
சின்ன வயசுல இஷ்டத்துக்கு அறப்படல் அடிச்சா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்.
ஏன்னு கேளு, ஒரு நாள் அந்த சிலையை எடுக்கிற செலவு தண்ட செலவு. அதை உடைச்சிருவியா? நான் ஏன் உடைக்கிறேன்?
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாடி.
கொண்டு வந்து கட்டி அந்த அறிவாலய வாசல்ல போடுறேன், எடுத்துக்கிறங்க. அடுத்து அதெல்லாம் கும்பிடுக்கிறங்க. தம்பி இதெல்லாம் செஞ்சிருவியான்னு.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
இவன் ஒரு
உலக வரலாறு ஒரு தடவை திரும்பி பாரு. முகலாய சாம்ராஜ்யம் சரிஞ்சிருக்கு, பிரிட்டிஷ் பேரரசு திரும்பி இருக்கு, எங்க சேர சோழ பாண்டியர் அரசு விழுந்திருக்கு, விஜயநகர பேரரசு விழுந்திருக்கு. நீ ஒன்னும் கிடையாது. திராவிடம்னாவே என்னன்னு தெரியல உனக்கு.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் அது? என்னடா பழக்கம்?
2021ஓட கிட்டத்தட்ட சீமானுடைய இது வளர்ச்சி காலம் என்பது முடிஞ்சு போச்சு. இனி அழிவு காலம் தான்.
உங்களை எல்லாம் என் கூட வச்சதுக்கு என் புத்திய செருப்பால் அடிக்கிறேன்.
அட்றா அவன, நல்லா அட்றா முதல்ல அவன. ஆளே அவனையும் பாரு
அப்படின்ற மாதிரி இந்த 8% கூட அடுத்த 2026 தேர்தலில் அவர் எடுக்க முடியாது. ஒரு பக்கம் விஜய் பிரிச்சுட்டு போயிடுவாரு, இன்னொரு பக்கம் தன்னால வெளியே போயிடும்.
அட பாவி சண்டாளா!
நாங்கள் தமிழர்கள் என்றவன் யார் யாரெல்லாம் தமிழர், யார் யாரெல்லாம் தமிழர், யார் யாரெல்லாம் தமிழர். என்னை ஒரு 2 வருஷம் வச்சு செஞ்சாங்க. நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன், ஏறி அடிச்சுக்கிட்டே போனேன்.
ஏதாவது நம்புற மாதிரி சொல்லு.
இப்ப அடி வலுவா விழுந்தவன நம்ம 2 பேரும் ஒண்ணுதான்.
இவன் தானே அவன் பாருங்கோ.
அவனே தாண்டி இவன்.
என்ன அவனோட சுவாச காத்து கூட நம்ம மேல விழப்படாது. ஆத்துக்கு போய் தலை முழுகலாம் வாங்கோ. பாவி சண்டாளா காமாந்தகாரா.
இப்ப சமத்துல நிக்கிறான். இப்ப 26ல போட்டோம்னு வச்சுங்க ஒரே அடி. அப்ப தமிழ் தேசியம் என் தேசமடா. பிறப்பிலிருந்து இறப்பு வரை நாங்கள் தமிழர்கள்.
எதனால டாக்டர் இப்படி ஆச்சு?
சின்ன வயசுல இஷ்டத்துக்கு அறப்படல் அடிச்சா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்.
எங்கள் மொழி தமிழ், எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் தேசம் தமிழ் தேசம், எங்கள் அரசியல் தமிழ் தேச அரசியல்.
நீ பண்ற அட்டூழியத்தை தட்டி கேட்க ஒருத்தன் வராமலா போயிருவான், வருவான்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். கப்பலோட்டிய தமிழன், கிழித்த செம்மல், எங்கள் பாட்டன், வ.உ. சிதம்பரனாருக்கு வணக்கம், புகழ் வணக்கம்.
நிருபர்கள் போய் சீமான் கிட்ட இந்த மாதிரி பசங்களை பிடிச்சி அடிச்சிட்டீங்களாமே, துரத்தி விட்டீங்களாமே அப்படின்னா அதற்கு அவன் பதில்,
சர்வாதிகாரம் இல்லாத எந்த செயலும் நேர்மையா இருக்குது. இது நான் இல்லை, உலகம் முழுமைக்கு இருக்கிறது.
உங்களுக்கு இதுக்கு மேல ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இறையன்புவோட புக்கெல்லாம் படிங்க.
வேணா எங்க ஐயா இறையன்பு எழுதின புத்தகங்களை படிங்க. ஒரு சர்வாதிகாரி, ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாக தான் இருக்க முடியும்.
அடுத்த எலெக்ஷன்ல உன்னை மந்திரியாக்கி காமிக்கிறமா காமிக்கலையான்னு வந்து பாரு.
இது புதுசா இருக்குனே. இறையன்பு என்ன இடிய மீனாடா
பாவத்து.
அவரு செக்ரட்டரியா இருந்து ரிட்டையர்ட் ஆகி வீட்டுல சிவனேன்னு இருக்கார்.
டேய் டேய், என்கிட்ட சீரியஸா பேசாங்கடா, அப்புறம் எனக்கே சிரிப்பு வந்துரும்.
என்னது சிரிப்பு வருமா?
காமராஜர் யாரேடா போன வீடா திட்டுனாரு. அவரு அவங்க கட்சியில யாரையாவது சர்வாதிகாரத்தனமா நடந்தாரா? அவரைத்தான் கட்சி விட்டு நீக்கி விட்டாங்க.
உங்களுக்கு ஒரு சர்வாதிகார காட்டட்டா எங்க தாத்தா காமராஜ், நேரு போன்ற மிகச்சிறந்த ஆட்சியாளர்கள் எல்லாரும் அன்பான சர்வாதிகாரியாக தான் இருந்திருக்காங்க.
முத முறையா உன்னை நான் மன்னிச்சு விடுறேன். ஒழுங்கு மரியாதை நீ பார்த்து இந்த வேலையை அப்படியே அம்போன்னு விட்டுட்டு ஊரை பார்த்து ஓடி போயிடு.
இல்லை, நேரு இறந்த போது வந்து அண்ணா எழுதிய இப்போ வந்து வந்து அவரை வந்து மிகப்பெரிய ஒரு ஜனநாயகவாதின்னு தான் சொல்லியிருப்பார்.
இரங்கல்
எங்க தாத்தா காமராஜ், நேரு போன்ற மிகச்சிறந்த ஆட்சியாளர்கள் எல்லாரும் அன்பான சர்வாதிகாரியாக தான் இருந்திருக்காங்க.
அந்த கொச்சக்கர் எடுத்துடா, இவ்வளவு மரத்துல கட்டி வச்சு அடிச்சு தோலை உரிப்போம்.
இத்தனைக்கும் நேருவை எதிர்த்து கடுமையான அரசியலை எய்த இயக்கம் வந்து திமுக தான் வச்சுக்கோங்களேன், அன்றைக்கும் சரி. அப்படி ஒரு கட்சியிலேருந்து வந்துட்டு அவருடைய இறந்த போது மிகப்பெரிய ஒரு ஜனநாயகவாதி இந்த நாடு இழந்துருச்சு அப்படின்னு தான் அண்ணா எழுதியிருப்பார்.
நீ தான்டா சொன்ன, என்ன முதல்ல நானே செருப்பால அடிச்சுக்கணும்.
இவன் தன்னை சர்வாதிகாரிங்கிறது போக நேருவையும் காமராஜரையும் சர்வாதிகாரி.
ஆடத்தும் உன் மூஞ்சில முடிச்சாலே பாவம் வந்து சேரு நாயே.
அப்ப முதுகுல முடிக்க
மிதிக்கிறேன்.
கட்சினா அப்படி கிடையாது தம்பி. தம்பி கட்சினா அப்படி கிடையாது. ஒரு விதி இருக்கு, ஒரு முறை இருக்கு. எந்த ஒரு இயக்கத்தின் இயங்கியலுக்கும் ஒழுங்கியல்னு ஒன்று இருக்கு. அது கட்டுப்பட்டிருந்தா தான்.
என்ன டபுள் டக்க நாராயணா பல்லே ஆலியா நீ.
அதுக்குள்ள போயிட்டு நான் அப்படித்தான் இருப்பேன் இப்படி தான் இருப்பேன்னா கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் வெளியில போகணும் தான் சொல்லணும். ஏன்னா இது வெகு தூர பயணம்.
அன்பான சர்வாதிகாரத்தை ஆண்கள்கிட்ட காட்டுறது கிடையாது. இது வம்பான சர்வாதிகாரங்கிற ஆம்பளைங்கிறதுனால கெட்ட வார்த்தையில திட்டி பவுன்சரை வச்சு தூக்கி வெளியே போடுறேன்.
எந்த மானங்கட்ட பைத்தியக்காரன் நாய்.
அதில் போயிட்டு அவர் சர்வாதிகாரியாக இருக்கிறாரு அப்படின்னா போ, நீ போய் சர்வாதிகாரம் இல்லாத போய் இருந்துக்க, போய் ஒன்று யார் வேணாம்.
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
பெண்களா இருந்தா அன்பான சர்வாதிகாரத்துல அண்ணன் இறங்கி இருப்பார்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ, போவோம் என்ன பண்ணிடுவானுங்க.
நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் சீமானை நேரில் சந்தித்த காளியம்மாள் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
ரெண்டு நாளா உன்னை காணோம், தேடி தேடி பாக்குறவங்க என்ன பைத்தியன்றானுங்க.
நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகியாக இருக்கும் காளியம்மாள் குறித்து அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசியது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது.
இனிமேலாவது யாருக்கும் எங்கேயும் இந்த மாதிரி நடக்கக்கூடாது.
இதனால் காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நடைபெறும் கூட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களிலிருந்து விலகியிருந்தார். இந்த ஆடியோ விவகாரம் குறித்து பல இடங்களில் சீமானுக்கு ஆதரவாகவே அவர் பேசியிருந்தாலும் கட்சியின் செயல்பாடுகளில் இருந்து விலகியே.
காமிக்கிறமா காமிக்கலையான்னு வந்து பாரு.
இந்நிலையில் நாம் தமிழர் கட்சியை விட்டு காளியம்மாள் வெளியேறி இருப்பதாகவும் அதிமுக மற்றும் தவெகவுடன் அவர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தது.
பயமா இருக்குடா, நான் என்னடா பண்ணுவேன், நாளைக்கு வெளியில தெரிஞ்சா எனக்கு அசிங்கமாயிருட்டா.
இந்நிலையில் திருச்சியில் நேற்று நாம் தமிழர் கட்சி சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் காளியம்மாள் கலந்து கொண்டுள்ளார்.
இவளால நிம்மதியே போச்சு.
இந்தியாவை நம் நாடு, என் நாடு, நம் தாய் நாடு என்றே ஏற்றுக்கொள்ளும். பாரத நாடு பைந்தமிழர் நாடு, இதில் மாற்று கருத்து நமக்கு இல்லை. இந்திய நாடு என் நாடு என்ற முழக்கத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். உண்மையிலே என் நாடு தான்.
If you have any doubt, come to my room.
A few இந்தியான்னு ஒரு நாடு, உங்க எல்லாத்தையும் அறிவார்ந்த பெருமக்கள், இந்தியான்னு ஒரு நாடு இருந்ததா உருவாக்கப்பட்டது? உருவாக்கப்பட்டது. உருவாக்கின யாரு? வெள்ளக்காரன். பேர் வச்சது யாரு? வெள்ளக்காரன். அது உருவாக்கம். நீங்க அதிகாரம் வந்தவன் எங்களை அடிச்சு குடிச்சு மாச்சே சொல்றான். இந்தியாங்கிற ஒரு நாடு, இந்திய நாட்டின் ஒற்றுமை என்பது வெள்ளக்காரன் துப்பாக்கி முனையில் உருவாக்கப்பட்டதுங்க. தொண்டை குழிகளை வச்சு இந்தியான்னு சொல்றான். இந்தியான்னு சொல்றாங்கன்னா உயிரா உரிமையான அவங்க உயிர்.
இதை விட எக்கச்சக்கமான விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும். சுருக்கமா சொல்ல போனா நான் ஒரு அறிவியல் புஸ்தகம் மாதிரி. அதை திறந்து நீங்க உள்ள பாத்தீங்கன்னா
கரையா அரிச்சிருக்கேன்.
சார், இந்த உலகத்துல தெரியாத விஷயத்தை பூரா நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
இந்த விஷயம் ஒரு வடிகட்டின வாட்ஸ்அப் மெசேஜ். ஏன்னா இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடு இருந்ததாகவும் இந்திய ஆட்சியாளர்கள் பற்றியும் நம்ம எவ்வளவு செல்வம் செழிப்பு மிக்க நாடா இருந்தோம் அப்படிங்கறது பற்றியும் அதாவது 3ஆம் நூற்றாண்டிலேயே இண்டிகா அப்படிங்கிற கிரேக்க புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் அது? என்னடா பழக்கம் அது?
இப்ப நாடுகளா இருக்கிற பல நிலப்பரப்புகள்ல மனித கால் தடம் பதியறதுக்கு முன்னாடியே இந்தியா ஒரு முழுமை பெற்ற தேசமா இருந்தது. இதுதான் உண்மை. இத பல முறை சொல்லியும் இப்படி பலரும் வதந்தி பரப்பிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த பொய்ய இனியும் யாரும் நம்பாதீங்க.
எங்க டீம்ல வந்து ஒரு 13 பேர். இப்ப வந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அப்படின்றது எங்களுக்கு சைமன்.
ஐயோ, நெஞ்ச வேற வலிக்குதே.
நாங்கெல்லாம் ஒன்னா கதை பேசுற ஒரு குரூப்.
யார் யாரெல்லாம் இருந்தீங்க நீங்க சொல்ற?
அதுல வந்து உதயராஜ் இருந்தா, மோகன், அப்புறம் வந்து சைமன், நானு.
அப்ப சீமான் யார்ட்டையா உதவியாளராக இருந்தா?
யார் அங்க 13 பேரும் யார்ட்டையும் இருக்கும்.
சொல்றதை கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.